வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி சேர்ந்து இருப்பதை பார்த்து என் மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. வாழ்த்துக்கள் சுரேஷ் என்றார் சுந்தரம். அப்பா, எங்கள் கல்யாணத்தை நீங்கள் தான் முன்னாடி நின்று நடத்தணும். எனக்கு அப்பா அம்மா எல்லாமே நீங்கள் தான். உங்கள் ஆசீர்வாதத்தில் தான் எங்கள் கல்யாணம் நடக்கும் என்று சுரேஷ் சொல்ல, கண்டிப்பாக சுரேஷ், நீங்கள் ரெண்டு பேருமே என் பிள்ளைங்க தான். என்னோட தலைமையில் தான் இந்த கல்யாணம் நடக்கும். சந்தோஷமாக இருங்க. இந்த பொண்ணு அவள் வாழ்க்கையில் பட்ட கஷ்டத்துக்கு நீ தான் சுரேஷ் மருந்தாக இருக்கணும். இந்த குழந்தைக்கு நல்ல தகப்பனாக இருக்கணும். எந்த சூழ்நிலையிலையும் தன்னிலை மாறாமல் நடந்துக்கணும். புரியுதாப்பா? அது ரொம்ப முக்கியம். வாக்கு கொடுத்திருக்க, மறந்துடாத என்றார் சுந்தரம். சரிப்பா சுரேஷ், நேரமாயிட்டே போகுது, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். மற்றதை நாளைக்கு பேசுவோம். நல்ல நாள் பார்த்து கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுவோம். என்னம்மா இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே என்றார் பாக்கியத்தை பார்த்து சுந்தரம். ரொம்ப சந்தோஷங்க ஐயா. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இந்த கல்யாணத்தை முடிச்சிடணும். நாளுக்கு நாள் என் உடம்பு மோசமாயிட்டே போகுது என்றாள் பாக்கியம். ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, நீங்கள் தெம்பா எந்திரிச்சு வருவீங்க. இந்த கல்யாணம் முடிஞ்சா உங்களுக்கு 10 வயசு குறைஞ்சிடும் பாருங்க என்றார் அவர். அனைவரும் சிரித்தார்கள். சரியப்போ நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு சுந்தரம் கிளம்பினார். சாந்தா சுந்தரத்திற்காக காத்து கொண்டிருந்தாள். அங்கு மாதவனும் வந்து விட்டான். மாதவா, இதோ வந்துட்டாரு பாருடா உங்க அப்பா. இப்போ கேளுடா அவகிட்ட போன்ல பேசினாரா இல்லையான்னு. அப்படி என்னடா நீ வேண்டான்னு சொன்ன உன் பொண்டாட்டி அப்பாவுக்கு முக்கியமா போயிட்டா என்னன்னு நீயே கேளுடா. என்னையும் பேச விடாம நீ கேட்காம இருக்கிறதுனால தான் அவருக்கு ரொம்ப குளிர் விட்டு போச்சு. என்னன்னு கேளுடா, இன்னைக்கு 2ல 1 பார்த்துடணும் என்றாள் சாந்தா. அப்பா, நீங்க காவியா கிட்ட பேசுனீங்களா என்று கேட்டான் மாதவன். ஆமாண்டா பேசினேன். ஏன் பேசினால் என்ன என்றார் சுந்தரம். பேசினீங்களா? அப்போ அவ இங்க இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? நீங்க தான் இங்க கூட்டிட்டு வந்து அவளை வச்சிருக்கீங்களா? அதான பார்த்தேன், எப்படிடா திடீர்னு நம்ம ஆஃபீஸில் வந்து நம்ம கூடவே வேலைக்கு சேர்ந்துருக்கான்னு. இதெல்லாம் உங்க வேலைதானா? இதெல்லாம் உங்களுக்கு தேவையாப்பா? எனக்கு பிடிக்கலைன்னு ஒதுக்கி வச்ச ஒருத்தியை வந்து என் பக்கத்திலேயே இருக்க வச்சிருக்கீங்களே, உங்க ஆசை எப்பவுமே நிறைவேறாது. என்னைய தேவையில்லாம டென்ஷன் பண்ணிட்டீங்களே, நீங்க திருந்தவே மாட்டீங்களாப்பா? நீங்க பண்ணின காரியத்தினால தான் என் வாழ்க்கையே கெட்டு நான் இப்போ தனிமரமா இங்க நிக்கிறேன். இன்னும் நீங்க திருந்தாம அவளை கூட்டிட்டு வந்து வச்சு சதி பண்றீங்களோ? நீங்க என்ன பண்ணினாலும் நீங்க நினைச்சது நடக்கவே நடக்காது. நான் ஒருபோதும் அதை நடக்க விட மாட்டேன் என்று கோபமாக கத்திவிட்டு சென்று விட்டான் மாதவன். சாந்தா சுந்தரத்தை பார்த்தாள். இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? வயசான காலத்துல இருக்கிறத சாப்பிட்டு வீட்டோட கிடக்கலாம்ல, அவளை எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க? இப்போ என்ன ஆச்சு? அவளை வேண்டான்னு சொல்றவன் மனசை மாத்தி அவளை பக்கத்திலே வச்சு மயக்கி மாதவன் கூட சேர்க்கலான்னு பாக்குறீங்களோ? இதெல்லாம் ஒரு அப்பா பண்ற வேலையா? கருமம் கருமம், என்ன மனுஷங்க நீங்க, எதை சொன்னாலும் திருந்தவே மாட்டீங்களா என்று சொல்லிவிட்டு அவளும் சென்று விட்டாள்.
பல்லை கடித்து கொண்டு நின்றார் சுந்தரம். எல்லாம் நம்ம பிள்ளைக்காகத்தானே என்று நினைத்து கொண்டு சிலையானார் அவர். புயல் அடித்து ஓய்ந்தது போல ஒரு மயான அமைதி தெரிந்தது. எல்லோரையும் இரவு சாப்பாடு சாப்பிடுவதற்காக அழைத்தாள் சாந்தா. மாதவா, நீ சாப்பிடு, உங்க அப்பா இப்போ சாப்பிட வரமாட்டார். அப்போது கீதாவும் வந்தாள். கீதா, நீயும் வா, வந்து உட்கார், சாப்பிடலாம் என்றாள் சாந்தா. எங்கம்மா அப்பாவை காணோம் என்றாள் கீதா. அவர் ரூம்ல இருப்பார், நம்ம கூடலாம் சாப்பிட அவருக்கு பிடிக்காது, வேற யார் கூடயாவது சாப்பிட்டால்தான் அவருக்கு பிடிக்கும் என்றாள் சாந்தா. ஏம்மா எப்பவுமே குதர்க்கமா பேசுற, எதுவும் பிரச்சனையா? அப்பா எங்கே போனார் என்றாள் கீதா. அவர் ரூம்ல இருக்கார், மாதவன் அவரை பேசிட்டான், அதனாலதான் கோவிச்சுட்டு போய் ரூம்ல உட்காந்துருக்கார். அவர் இப்போல்லாம் சாப்பிட வரமாட்டார், நீ சாப்பிடு என்றாள் சாந்தா. உனக்கு இதெல்லாம் நல்லா இருக்காமா என்று கேட்டுவிட்டு எழுந்தாள் கீதா. எழும்போதே மயக்கம் வருவது போல இருந்தது கீதாவுக்கு. ஓடி போய் வாந்தி எடுத்தாள். என்னம்மா வாந்தி எடுக்கிற, என்ன ஆச்சு, உடம்புக்கு எதுவும் சரியில்லையா என்ன என்றாள் சாந்தா. இல்லம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்றாள் கீதா. என்ன ஆச்சுமா என்று கேட்டுக்கொண்டே வந்தார் சுந்தரம். அப்பா, என்னை மன்னிச்சிடுங்கப்பா என்றாள் கீதா. ஏன், எதுக்கு அவர் உன்னைய மன்னிக்கணும், என்னடி பண்ணி தொலைச்ச என்றாள் சாந்தா. அம்மா, அது வந்து நான் என்று சொல்வதற்கு தயங்கி தயங்கி சொன்னாள் கீதா. சூர்யாங்கிற ஒருத்தனை லவ் பண்ற, அவனால இப்போ நான் கர்ப்பமா இருக்கேன் என்றாள் அவள். அடி பாவி, என் தலையில கல்ல தூக்கி போட்டுட்டியே, என்ன காரியம் பண்ணி தொலைச்சிருக்க, எப்படி உன்னை வளர்த்தேன், எவ்வளவு துணிச்சலா வந்து உன் அண்ணன் முன்னாடியே அதை சொல்ற, நான் என்ன பண்ணுவேன், என் குடும்ப கௌரவமே போயிடுச்சே என்று கத்தி ஆர்ப்பாட்டம் செய்தாள் சாந்தா. உங்ககிட்ட இருந்து இது எதிர்பார்க்கலாமா கீதா, என்ன காரியம் பண்ணிட்ட? அப்போவே சொன்னேன்ல, முதல்ல ரெண்டு பேரும் படிப்பை முடிச்சுட்டு உங்க வாழ்க்கையில உங்க சொந்த காலில் நிக்கணும்னு, அதுக்கப்புறம் தான் உங்க வாழ்க்கையை தொடங்கணும்னு. இப்படி அவசரப்பட்டுட்டியம்மா கீதா, எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குமா என்றார் சுந்தரம். அவர் நல்லவர் தான்ப்பா, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இப்படி ஆயிடுச்சு. எனக்கு சூர்யா தான் வேணும், அவர் தான் என் வாழ்க்கை, என் வாழ்க்கை அவர் கூட மட்டும்தான் என்றாள் கீதா. கல்யாணத்துக்கு முன்னாடியே உன்கிட்ட தப்பா நடந்துட்டு குழந்தையை கொடுத்துருக்கான், அவனை நல்லவனை நீ சர்டிபிகேட் கொடுத்துக்கிட்டு இருக்க, என் உயிரே போனாலும் சரி அவனை மட்டும் உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கவே மாட்டேன் என்றாள் சாந்தா. அப்பா நீங்களாவது சொல்லுங்கப்பா என்றாள் கீதா. எனக்கு அசிங்கமா இருக்கு கீதா, உன்னை நான் அன்னைக்கே எச்சரிக்கை பண்ணேன், உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு ப்ராமிஸ் பண்ணேன். அப்படி இருக்கும்போது எப்படி இது நடந்துச்சு, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க, நீ அப்பான்னு கூப்பிடாதம்மா, எனக்கு அருவருப்பா இருக்கு ச்சே என்று நொந்து கொண்டார் சுந்தரம். அப்பா என்னப்பா நீங்களே இப்படி பேசுறீங்க? அண்ணா நீயாவது சொல்லலாம்ல, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, என்னைய சூர்யாவுக்கே கட்டி கொடுத்துட்டுனா என்றாள் கீதா.
எவ்வளவு அருவருப்பான செயலை நீ செஞ்சிருக்க, நீ என் தங்கச்சியான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு என்றான் மாதவன். சரி, இப்போ நடந்தது நடந்து போச்சு, அடுத்து என்ன பண்றதுன்னு யோசித்தாள் சாந்தா. வேற வழியே இல்லை, இந்த கருவை கலைச்சிட வேண்டியதுதான். அதான் உனக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லது. வேற ஒரு நல்ல பையனா பார்த்து நானே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் என்றாள் சாந்தா. நான் ஒத்துக்கலைனா என்னம்மா பண்ணுவ என்றாள் கீதா. நீ ஒத்துக்கிட்டாலும் சரி, ஒத்துக்காம போனாலும் சரி, இவனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி தர்றதா இல்லை, அந்த கருவை கலைச்சுதான் ஆகணும் என்றாள் சாந்தா. அதுக்கு நான் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேம்மா. எனக்கு வாழ்க்கைன்னு ஒன்று இருந்தா, கல்யாணம்னு ஒன்று நடந்தா அது என் சூர்யா கூட மட்டும்தான். நான் யாருக்காகவும் என் சூர்யாவை விட்டு கொடுக்க மாட்டேன் என்றாள் கீதா. அப்படின்னா செத்து தொலைடி, யாருக்காகவும் அவனை விட்டு கொடுக்க மாட்டேன்னா அப்போ அவனுக்காக எங்க எல்லாரையும் கொன்னுட்டு போ. அந்த அசிங்கம் வெளியில தெரிஞ்சா நாங்கெல்லாம் நாண்டுகிட்டு தான் சாகணும். அதை தான் நீ விரும்புறியா? உன் தனிப்பட்ட சந்தோஷத்துக்காக எங்க எல்லோரையும் பலியாக்க பாக்குறியா என்று கத்தினாள் சாந்தா. ஏ கீதா, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. நீ தப்பு பண்ணிட்டேன்னு கொஞ்சம் கூட நீ நினைக்கவே இல்லை. செஞ்ச தப்ப நியாயப்படுத்துற மாதிரி அவன் தான் வேணும்னு சொல்ற. அவ்வளோ நல்லவனா இருந்தா முறைப்படி அவன் பொண்ணு கேட்டு வந்து கல்யாணம் பண்ணினாதான் உன்னை தொட்டு இருக்கணும். இப்படி திருட்டுத்தனமா உன்னை கர்ப்பமாக்கிட்டு போயிருக்கான். அவன் நல்லவன் மாதிரி என்கிட்ட வாதாடிக்கிட்டு இருக்க. வாயை உடைச்சிடுவேன், பேசாம நில்லு. நாங்க என்ன சொல்றோமோ அதைத்தான் நீ கேட்கணும். அதை கேட்கறதா இருந்தா இங்க இரு, இல்லைன்னா வெளியில போ என்றான் கோபமாக மாதவன். வெளியில போறேன், நான் வெளியிலேயே போறேன். இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு நான் எங்கேயோ போய் குழந்தைய பெத்துக்கிறேன், சூர்யா கூடவே போய் வாழ்றேன். ஆனா அவன் எங்கே போயிட்டான்னு தான் எனக்கு தெரியாதே, நான் எங்க போய் அவனை தேடுவேன் என்று அழுதாள் கீதா. அடி பாவி, என்னடி சொல்ற? பிள்ளைய கொடுத்துட்டு ஓடி போயிட்டானா? ஏமாந்து போய் தான் நிக்கிறியா? ஏமாந்து போய் நிற்கும் போதே அவன் என்னமோ உத்தம மாதிரி அவனுக்கு பறிஞ்சு பேசிட்டு வர எங்ககிட்டயே என்றாள் சாந்தா. அவன் நல்லவன் தான், ஆனா இப்போ எங்கே போனான்னு எனக்கே தெரியலையே. அவன் வேலை விஷயமா வெளியில போறேன்னு மட்டும்தான் என்கிட்ட சொன்னான். ஆனா எங்கே போறேன்னு சொல்லலை. நானும் இந்த விஷயத்த அவன்கிட்ட தெரியப்படுத்தணும்னு ஃபோன் பண்ணினேன், ஃபோனும் போகலை, ஆளையே காணும். இப்போ என்ன பண்றதுன்னு எனக்கே ஒன்றும் புரியலை என்றாள் கீதா. பத்தியாடா மாதவா, எப்படி ஏமாந்து போய் வந்து நிக்கிறான்னு. சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு நினைச்சா சின்ன பொண்ணு பண்ணிருக்க காரியத்தை பத்தியா? சரி, போனது போகட்டும். இங்க பரமா கீதா, அம்மா சொல்றத கேளு. இந்த குழந்தை உனக்கு வேணாண்டா. எங்கே போனானே தெரியாதவனை நம்பி எப்படி குழந்தை பெத்துப்ப? நம்ம குடும்ப மானமே போயிடும். சொல்றத கேளுமா, இந்த குழந்தைய நம்ம கலைச்சிடலாம். விஷயம் வெளியில யாருக்கும் தெரியாது. இந்த விஷயம் நமக்குள்ளேயே முடிஞ்சு போயிடும். உனக்கு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து அண்ணன் உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பான். நாங்க சொல்றத ஒரு நிமிஷம் கேளுமா. நம்ம குடும்பத்தோட நல்லதுக்கும் உன்னோட நல்லதுக்கு தாம்மா சொல்றேன். அம்மா சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோமா என்று கெஞ்சினாள் சாந்தா.
இல்லம்மா, ப்ளீஸ்மா, இந்த குழந்தையை கலைக்கிறதை தவிர நீ வேற எது சொன்னாலும் நான் கேட்குறேன். ஆனால் அதை மட்டும் சொல்லாதம்மா. சூர்யாவோட நினைவா எனக்கு இப்போ இந்த குழந்தை மட்டும்தான் இருக்கு என்றாள் கீதா. மாதவனுக்கு கோபம் தாங்கவில்லை. கட்டுக்கடங்காமல் கோபம் வந்தது. ஓங்கி கீதாவை அறைந்து விட்டான். இவ்வளவு தூரம் கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொல்றேன், படிச்ச பொண்ணு தானே நீ, புத்தி இல்ல இல்லாத ஒருத்தனை நினைச்சுக்கிட்டு குழந்தை பெத்துக்கிறேன்னு சொல்றியே, இந்த சமுதாயம் உன்னை எப்படி பார்க்கும்? இந்த குழந்தை நாளைக்கு அப்பம் பேர் தெரியாத பிள்ளையா அந்த சமுதாயத்துல வளரும். அது எவ்வளவு கூனி குறுகி அவமானப்பட்டு நிக்கணும் உனக்கு தெரியுமா? எதுவுமே புரியாம பெத்துக்கிறேன் பெத்துக்கிறேன்னு சொல்ற. பிள்ளைய பெத்துக்கிட்டா மட்டும் போதுமா? அதை நல்லபடியா வளர்க்கணும். உன்னால அதை வளர்க்க முடியுமா? நீயே ஒழுக்கம் இல்லாம தான் இந்த விஷயத்த பண்ணிட்டு வந்து நிக்கிற. நீ எப்படி ஒரு குழந்தைய நல்லபடியா வளர்ப்ப? நான் முதலும் கடைசியுமா சொல்றேன், இந்த குழந்தைய நீ கலைக்கிற. உனக்கு நான் வேற மாப்பிள்ளை பாக்குறேன், கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அவ்வளவுதான் விஷயம் என்றான் அவன். பேசிட்டியாண்ணா? பேசி முடிச்சிட்டியா? இப்போ நான் பேசலாமா என்றாள் கீதா. என்னடி பேச போற? என்ன பேச போற? நீ பண்ணினதுதான் சரின்னு சொல்லி பேச போறியா? வெக்கமா இல்லை உனக்கு? நீ எல்லாம் வாய் திறந்து பேசலாமா அவன்கிட்ட என்றாள் சாந்தா. அம்மா, நான் உன்கிட்ட பேசல, நான் அண்ணன்கிட்ட பேசிட்டு இருக்கேன். நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு என்று சொல்லிவிட்டு மாதவனை பார்த்தாள் கீதா. நான் இப்போ கர்ப்பமா இருக்கேன்னா ஒருத்தன் கூட தப்பு பண்ணிட்டு குழந்தைய வயிற்றுல சுமந்துக்கிட்டு நிக்கிறேன். ஒரு உயிரா என் வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்க குழந்தைய அழிச்சிட்டு என்னை இன்னொருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க நீ துடிக்கிற, இது தப்பில்லையாண்ணா என்றாள். எது தப்பு? உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேனே, அது தப்பா? இந்த குழந்தைய நீ பெத்துக்கிட்டா உனக்கு வாழ்க்கைங்கிற ஒன்று இல்லாம போயிடும். வாழ்க்கை முழுவதும் நீ ஒரு நாள் செஞ்ச தப்புக்காக இந்த அவமானத்தை சுமந்துக்கிட்டு நிக்கணும். அதை ஒரு அண்ணனா என்னால எப்படி பார்த்துக்கிட்டு இருக்க முடியும் என்றான் அவன். ஷபாஷ் ஷபாஷ் அண்ணா, சூப்பரா சொன்ன. என் குழந்தைய கலைச்சிட்டு அதை மறைச்சு இன்னொருத்தனுக்கு கழுத்தை நீட்டி அவனுக்கு துரோகத்தை பண்ணிட்டு நான் அவன் கூட வாழ்ந்து குழந்தை குட்டின்னு பெற்றுக்கிட்டு சந்தோஷமா வாழணும். அதுதான் உங்க குடும்ப கௌரவம், உங்களுக்கும் சந்தோஷம், அப்படித்தானே சொல்ற என்றாள் கீதா. ஆமா, அப்படித்தான் சொல்றேன். ஒரு அண்ணனா நான் அப்படித்தான் சொல்லணும், சொல்ல முடியும் என்றான் அவன். என்னோட விஷயத்துல இவ்வளவு அக்கறை காட்டுறியன்னா அண்ணி விஷயத்த ஒரு நிமிஷம் நினைச்சு பார்த்தியா? அவங்க என்ன நான் தப்பு செஞ்சாங்க? ஒருத்தனை மனசுல ஆசைப்பட்டாங்க, இவன் நம்ம புருஷனா வந்தா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குமேன்னு. அந்த ஆசையை கூட வேரோட புடுங்கி போட்டதுக்கு அப்புறம்தான் உனக்கு கழுத்தை நீட்டி உனக்கு மட்டும்தான் உண்மையா இருந்தாங்க. அப்படிப்பட்டவங்க மனசை வார்த்தைகளால கொன்னு வீட்டை விட்டு கொற்ற மலையில விரட்டி விட்டியே, அப்படி என்ன அவங்க தப்பு பண்ணாங்க? உன் தங்கச்சி நான் கர்ப்பமா வந்து நிக்கிறேன், அதை கலைச்சிட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறேன். நீ உன் பொண்டாட்டி ஒருத்தரை நினைச்சது தப்புன்னு சொல்லி வீட்டை விட்டு அனுப்புனது மட்டும் கரெக்டானா? உன் விஷயத்துல நீ பண்ணது சரினா இப்போ என் விஷயத்துல நான் எடுக்க நினைக்கிற முடிவும் கரெக்டு தானே? இது உனக்கு புரிஞ்சா எனக்கு சந்தோஷம் என்றாள் கீதா. மாதவன் அதற்கு மேல் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அந்த இடத்தில் இருந்து நகர்ந்து விட்டான். அறைக்குள் போய் கதவை தாளிட்டு கொண்டு அமர்ந்தான்.
ஐயோ, நான் என்ன பாவம் பண்ணுனேன்னு தெரியலையே. என் ரெண்டு பிள்ளை வாழ்க்கை இப்படி கேள்விக்குறியா நிற்கிதே, இப்படி மரம் மாதிரி நிற்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. ஆனால் ஒரு வார்த்தை கூட யார்கிட்டையும் சொல்லலை. இப்போ எங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கா உங்கள் பொண்ணு? நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா? முதல்ல என் பையன் வாழ்க்கையை கெடுத்த, இப்போ என் பொண்ணு வாழ்க்கை கெட்டு போகிறதுக்கு நீ காரணமாக இருந்திருக்க. உன்னை என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியலை, என் முகத்திலேயே முழிக்காத என்று சொல்லிவிட்டு அவளும் சென்று விட்டாள். சுந்தரம் அசைவற்று போய் கல்லாய் அங்கு நின்று கொண்டிருந்தார். என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று அவருக்கும் புரியவில்லை. நம்ம பொண்ணு அப்படி பண்ணினா, ஏன் இப்படி பண்ணினா? அவளுக்கு நான் அவ்வளவு தூரம் புத்தி சொன்னேனே, அவ ஏன் பொண்ணாச்சே, இடையில என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே என்று நொந்து போய் நின்று கொண்டிருந்தார் சுந்தரம். மாதவன் அறைக்குள் சென்று அழுது கொண்டிருந்தான். என்னை சுத்தி என்ன நடக்குது? நான் ஏன் இப்படி இருக்கேன்? என் மனசு மட்டும் ஏன் இப்படி கல்லா இருக்கு? என்னால எதையுமே புரிஞ்சுக்க முடியல. எதையுமே ஏத்துக்கிற மனப்பக்குவம் எனக்கு இல்லையே. நான் செஞ்சது சரியா தப்பா? இன்னைக்கு என் தங்கச்சியே என்னை பார்த்து கேள்வி கேட்கிறாளே, ஒண்ணுமே புரியலையே என்று புலம்பிக் கொண்டே தூங்கி போனான். மறுநாள் விடிந்தது. யாரும் எழுந்து கொள்ளவில்லை. எல்லோரும் அவரவர் அறையிலிருந்து வெளியே வரவில்லை. மாதவன் மட்டும் எழுந்து ரெடியாகி ஆபீஸ்க்கு சென்று விட்டான். ஆபீஸ்க்கு சென்ற பின்பும் அவன் முகம் சரியாகவே இல்லை. காவியா அவனிடம் பேசாமல் ஒதுங்கி இருந்தாள். டூர் போயிட்டு வந்ததிலிருந்து அவனிடம் அவள் பேசுவதும் இல்லை. ஆனால் எதனால் இப்படி இருக்கிறான் என்று அவளுக்கும் புரியவில்லை. என்னவா இருக்கும், ஏன் இப்படி வாட்டமா இருக்கிறார், இப்படி இருக்க மாட்டாரே என்று நினைத்து கொண்டாள். அவனிடம் கேட்கவும் தயக்கமாக இருந்தது. அவள் ஏதோ கேட்க போய் அவன் அவளை இழிவாக பேசுவான் என்ற பயம்தான் அவளுக்கு. சுரேஷ் சந்தோஷமாக ஆபீஸ்க்கு வந்தான். வந்தவுடன் முதலில் அவன் பார்க்க சென்றது மாதவனைத்தான். டேய் மாதவா, சீக்கிரம் வந்துட்டியாடா? நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா. உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்டா என்றான். மாதவன் சோர்வாகத்தான் இருந்தான். என்னடா சுரேஷ், சொல்லு என்றான். அவன் வார்த்தைகளில் உயிர் இல்லை. ஏண்டா மாதவா, எதையோ பறி கொடுத்த மாதிரி டல்லா இருக்க, என்னாச்சு? காலையிலே எதுவும் டென்ஷனா என்றான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான், நீ ஏதோ சொல்லணும்னு சொன்னியே, அதை சொல்லு என்றான் மாதவன். எனக்கு கல்யாணம்டா மாதவா, என் லவ்வரு எனக்கு ஓகே சொல்லிட்டா. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீ தாண்டா என்னோட மாப்பிள்ளை தோழன். என் கல்யாண வேலையெல்லாம் நீ தான் செய்யணும். என் கூட இருப்பல்ல மச்சான் என்றான். அப்படியா, கல்யாணமா? என்னடா சொல்ற? நேத்து தான் லவ் ஃபெயிலியர்னு சொன்ன, இன்னைக்கு கல்யாணம்னு சொல்ற. என்னடா நடந்துச்சு உன் வாழ்க்கையில அப்படி அதிசயமா? பொண்ணு யாரு? நம்ம ஆஃபீஸ் தானே சொன்ன, ஆனா பொண்ணு யாருன்னு சொல்லவே இல்லையே மச்சான் என்றான் மாதவன். எல்லாம் உனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான், வேற யாரும் இல்லை, நம்ம பிரேமா தான் என்றான் சுரேஷ்.
பிரேமாவா? அந்த பொண்ணு ஏற்கனவே கல்யாணமாகி குழந்தை இருக்கிற மாதிரி கேள்விப்பட்டேனே என்றான் மாதவன். ஆமாண்டா, கல்யாணம் ஆயிடுச்சு, ஹஸ்பண்ட் இறந்துட்டான், ஒரு குழந்தை இருக்கா 3 வயசுல, பேரு ஹாசினி, என்னை அப்பா அப்பான்னு தான் கூப்பிடுறா என்றான் சுரேஷ். என்னடா ஒரு நைட்ல என்னென்னவோ கதை சொல்ற, என்னதாண்டா நடந்துச்சு அப்படி உன் வாழ்க்கையில? ஆனா உன்னால எப்படி மச்சான் பிரேமாவுக்கு வாழ்க்கை கொடுக்க முடிஞ்சுது? அவங்க இன்னொருத்தரோட மனைவி, அவங்க கூட வாழ்ந்து இருக்கா, குழந்தை பெற்றிருக்கா, அவ எப்படி உனக்கு சரியா வருவா? இது தப்பில்லையா என்றான் மாதவன். என்னடா பைத்திய மாதிரி பேசிட்டு இருக்க, எதுடா தப்பு? அவ கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்று புருஷன் இறந்துட்டானா அது அவளோட விதி, அவ வாழ்க்கை அதோட முடிஞ்சு போயிடணுமா என்ன? அவளுக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்கவே கூடாதா? அந்த வாழ்க்கையை நான் அவளுக்கு கொடுக்கறதுல என்ன தப்பு? எனக்கு இதுல பரிபூர்ண சம்மதம். நானா விரும்பிதான் இந்த வாழ்க்கையை ஏத்துக்கிறேன். இங்க பார் மாதவா, உன்னோட கொள்கையெல்லாம் எனக்கு சரியா வராது, அதுல எனக்கு உடன்பாடும் கிடையாது. என்னடா பெரிய கொள்கை மாதவா? உயிரற்ற பொருள்களுக்கு வேணும்னா உன் கொள்கை சரியா இருக்கும், நம்ம எப்படி வேணாலும் எதை வேணாலும் காசு கொடுத்து வாங்கிக்கலாம். ஆனா ரத்தமும் சதையுமா இருக்க மனுஷங்க கிட்ட நீ தேடுற கொள்கை ரொம்ப தப்புடா மாதவா. நீ அப்படி நம்மளைத்தான் முதல்ல நினைக்கணும், அப்படின்னா தான் நம்ம கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சா நமக்கெல்லாம் கல்யாணமே நடக்காது மாதவா. உலகத்துல யாருமே அப்படி இருக்கவே முடியாது. உன் எண்ணமும் தப்பு, உன் கொள்கையும் தப்பு. தயவு செஞ்சு அதை மாத்திக்கிட்டு உன் மனைவியை போய் பாரு, அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு அவங்கள சேர்ந்து வாழ்ற வழியை பாரு. இதுதான் உனக்கு ஒரு ஃப்ரெண்டா உனக்கு நான் சொல்ற அட்வைஸ். ஓகேடா, நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்டா மாதவா. வேலை நிறைய இருக்கு, கல்யாண வேலை இருக்கு, அதைத்தான் சொன்னேன். வரட்டா என்று எழுந்து போனான் சுரேஷ். சுரேஷ் போவதையே பார்த்து கொண்டு அமைதியாக உட்கார்ந்திருந்தான் மாதவன். இனியாவது மாதவனின் புத்தி மாறுமா? காவியாவை ஏற்றுக்கொள்வானா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. உங்க பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.